This summer, meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.
Incompatible foods, மீனும் தயிரும் ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது, பால் தயிர் ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது, சுடு தண்ணியும் தேனும் ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி பல விதமான விருத்த ஆகாரங்கள் இருக்கு. இது எல்லாமே ஒரு காசேட்டிவ் ஃபேக்டராக இருக்கு. தேன் வந்து சூடான விஷயங்களோட சேரும்போது அது வந்து விஷமா மாறிடுறது அப்படின்றது நிறைய ஆராய்ச்சிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். பட் அதை நமக்கு இன்னைக்கு பழகினதுனால நம்ம வந்து அதை பற்றி கண்டுக்கிறது இல்லை. டைட் க்ளோத்திங் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு பேராமீட்டர். உடலுடைய சூடு கூடிய பல மடங்கு ஏறி இருக்கு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எந்த அளவுக்கு பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணமோ இன்னைக்கு நம்மளால மெயின்டைன் பண்ற முடியறது இல்லை. ஸோ இதனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த பிரஸ்ட் cancer. ஸ்மோக் பண்றவனுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் என்னன்னா பின்னாடி ஃபில்டர் இருக்கு. ஆனால் பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பேருக்கும் ஃபில்டரே இல்லை, டைரெக்டாக அந்த புகையை வந்து அவங்க பிடிக்கிறாங்க. ஸோ ஆக மட்டும் ஸ்மோக் பண்ணுறவர் வந்து அதை அவாய்ட் பண்ணி கூட இருக்கிறவங்கள பற்றிய பற்றி யோசிச்சாலும் நல்லது. அளவுக்கு மீறி போகும்போது தான் பிரச்சனையை உருவாக்குறது. அதனால அப்பப்போ நம்ம உடம்ப சுத்தப்படுத்தணும் அப்படின்னாலே பிரச்சனையை வந்து வேரோட நம்ம வந்து நிப்பாட்டிக்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் அஜித்.
சார், இப்போ இருக்க சொசைட்டியில் எல்லாருக்குமே வந்து ஓகே ஒரு நோய் வந்து உ- உருவாகுது அப்படின்னா ஓகே தெரிஞ்சிடும் நமக்கு வந்து இந்த நோய் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நோயே வந்து லாஸ்ட் ஸ்டேஜ் ஃபைனல் ஸ்டேஜ் போகிற வரைக்கும் தெரியாத ஒரு இதுதான் வந்து அது cancer மட்டும்தான். ஏன்னா நம்ம cancer இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே அது தேர்ட் ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜ் போயிடல சார். இந்த cancer அப்படிங்கிறது எப்படி கிரியேட் ஆகுது சார் ஃபர்ஸ்ட்டு?
இன்னைக்கு வரைக்கும் எல்லா மருத்துவத்திலையும் தேடக்கூடிய ஒரு கேள்வி தான் இது. பட் ஆயுர்வேதத்தில் அர்புதம் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் இதுக்கு முக்கியமான காரணங்கள் நம்ம பார்த்தோம்னா இன்கம்பேட்டபிள் ஃபுட்ஸ், விருத்த ஆகாரம். அதாவது மீனும் தயிரும் ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது, பால் தயிர் ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது, சுடு தண்ணியும் தேனும் ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி பல விதமான விருத்த ஆகாரங்கள் இருக்குது. இதை நம்ம அதிகமாக இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமோ சேமிச்சுன்னு இருக்கோம். இதை தவிர்த்து உங்களுடைய சாப்பாடில் அடல்ட்ரேஷன்ஸ் நிறையா இருக்குது. இந்த கெமிக்கல், அந்த ப்ரிசர்வேட்டிவ், இது எல்லாமே கலந்தா மாதிரி ஒரு காசேட்டிவ் ஃபேக்டராக இருக்குது.
சார், நீங்கள் சொல்கிறத வச்சு மீன் தயிர் ஓகே சார், அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். பாலும் தயிரும் வந்து இது. ஆனால் அந்த சுடுதண்ணியும் த தேனும் வந்து உடம்ப குறைக்கும், ஸோ சுடுதண்ணியில் தேன் ஊற்றி குடிங்க அப்படின்னு தான் சார் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்.
கரெக்ட்.
அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது சார்?
மருத்துவ ரீதியில் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் சுட தண்ணியில் தேன் கொடுக்கப்படுறது உண்மைதான். ஆனால் அதுக்கு வந்து ஒரு டைம் லிமிட் இருக்குது. பட் பொதுவாக இன்னைக்கு வந்து க்ரீன் டீ இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் நிறைய பேர் சூடான தண்ணியில் தேனை சேர்த்துக்கிறாங்க.
தேன் வந்து சூடான விஷயங்களோட சே சேரும்போது அது வந்து விஷமாக மாறிடுறது அப்படின்றது நிறைய ஆராய்ச்சிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். பட் அது நமக்கு இன்னைக்கு பழகினதுனால நம்ம வந்து அதை பற்றி கண்டுக்கிறது இல்லை. பட் நம்ம அதுவும் வந்து ஒரு காரணமாக பார்க்கலாம்.
சார், இப்போ cancer அப்படின்னு ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டாலே ஓகே, முன்னாடி பேசுகிறவங்களை தாண்டி பின்னாடி இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒருவேளை வந்து ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்கலாம், இல்லை ட்ரிங்க்ஸ் பண்ணுற பழக்கம் இருக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை தாண்டி இது எதுவுமே இல்லாதவங்களுக்கு எதனால cancer வருது சார் இப்போ?
அதாவது ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் வந்து வெளிப்படையாக பார்க்கக்கூடிய விஷயங்கள். பட் இன்னும் உள்ளே இறங்கி பார்த்தோம் அப்படின்னு சொல்லும்போது நாலு விஷயங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. உணவு, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் அதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, மூணாவது மனோ நம்மளுடைய மனோநிலை. இந்த மூணு விஷயங்களுமே நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இந்த மனோநிலைன்னு சொல்லும்போது இந்த விஷயத்த நம்ம நிறைய நேரம் மறந்துடுறோம். ஸ்ட்ரெஸ் அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப காமனான ஆஸ்பெக்ட். இது எல்லாமே ஒவ்வொரு இடத்துல ஒரு கட்டியை உருவாக்குறது, அங்கேருந்து ஆரம்பித்து பல விதமான பிரச்சனைகள் வருது.
சார், அதே மாதிரி இப்போ இந்த cancer வந்துட்டு எதனால நமக்கு வந்து தேர்ட் ஸ்டேஜ் வரைக்கும் யாருக்குமே எந்த ஒரு அறிகுறியுமே வந்து காட்ட மாட்டேங்குது சார்?
ஆயுர்வேதத்தில் கூட ஒரு வியாதி உருவாகிறதுக்கு ஆறு ஸ்டேஜ் சொல்லப்பட்டிருக்கு. முதல் மூணு ஸ்டேஜ் நாமளே அறியறது கிடையாது. ரொம்ப இறங்கி நம்ம உடம்ப வந்து கவனித்தோம் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் சின்ன சின்ன மாற்றங்கள் எடுத்து தெரியும். எனக்கே இப்போ வரக்கூடிய நூறு பேஷண்ட்ஸில் ஒருத்தரோ ரெண்டு பேர் தான் அவங்களுடைய முழு நாளை ஞாபகம் வச்சு அவங்களால எடுத்து சொல்ல முடியுது. மீதி தொண்ணூற்றி எட்டு பேர் கஷ்டப்படுறாங்க. இந்த வாரத்தில் என்ன பண்ணேன்றதே ஞாபகம் இருக்கிறது கிடையாது. ஸோ நம்மளுடைய அந்த மாதிரி ஞாபகம் மருதியோ இல்லை வந்து வேலையில் நம்ம இறங்கிடுற போது நம்மளுடைய உடல் என்ன கேட்குறதுன்னு நம்ம வந்து கவனிக்கிறது இல்லை. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, cancer வந்து தேர்ட் ஸ்டேஜில் தான் நம்ம உணர்றோம் அப்படின்றது மருத்துவ ரீதியில் கரெக்ட். ஆனால் முதல் ரெண்டு ஸ்டேஜ் வீட்லேயே நம்மளால் உணர்வ முடியும். அதுக்கு முதல்ல நம்ம காது கொடுத்து நம்ம உடல் என்ன சொல்கிறதுன்றதை நம்ம கேட்கணும்.
Okay okay sir. So அதே மாதிரி இந்த cancer ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தவறான ஒரு மாத்திரை மருந்து, ஓகே, அது வந்து ஒரு இருமலோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று வரும்போது வெளியே போய் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு நமக்கு வந்து இப்போதைக்கு க்யூர் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு மெடிசன்ஸ் எடுத்துக்கிறோம் சார். ஸோ அது எந்த அளவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க சார்?
தெரியாதத்தனமாக இந்த மருந்தெல்லாம் நம்ம எடுக்கும்போது உங்களுக்கு ஏதாவது அப்போவே உன் உள்குள்ளேயே வந்து அலர்ஜியோ அல்சரோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா உங்களுக்கே தெரியாமல் அதை நீங்கள் தூண்டி விட்டுட்டே இருப்பீங்க. முன்னாடி நேரத்தில் ஆன்டிபயோட்டிக் அப்படின்ற ஒரு கான்செப்டே வந்து வருஷத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ இருக்கும். இப்போல்லாம் வந்து வருஷத்துக்கு நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு முறையும் ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்றவங்க இருக்காங்க. இதுவே நான் ரொம்ப கம்மியாக தான் சொல்லின்னு இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது உடலுடைய எதிர்ப்பு சக்தியும் குறைஞ்சின்னு இருக்கு. ஸோ ஒரு பக்கத்தில் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிருச்சு, இன்னொரு பக்கத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களும் இருக்குது. ரெண்டுமே சேர்ந்தா மாதிரி உருவாகிறது தான் ஒரு cancer அப்படின்ற ஒரு வியாதி இன்னைக்கு பாதிச்சு.
சார், இந்த cancer ல என்ன வகையெல்லாம் இருக்குது சார்? என்ன என்ன அந்த பார்ட்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி இப்போ cancer வந்து உருவாகும் சார் இப்போ?
இந்த தம்பாக்கு, சிகரெட் இவங்கெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு வாய், அதிகமாக இந்த ஆல்கஹால் இந்த மாதிரி விஷயங்கள் வரவங்களுக்கு வந்து இந்த பேங்க்ரியாஸ், இது வந்து பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு இடங்கள். பட் இதை தவிர்த்து பல பேருக்கு பல இடத்துல வந்து கேன்சர்ஸ் வந்து உருவாகிட்டே இருக்குது. அண்ட் அதோடைய தேர்ட் ஸ்டேஜ் இப்போ பிளட் கேன்சர்ஸ்லாம் ரொம்ப காமனாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அண்ட் பிளட் கேன்சரில் இன்னைக்கு வரைக்கும் மருத்துவத்தினால எதுவுமே பண்ண முடியறது கிடையாது. லாஸ்ட் ஸ்டேஜில் தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். பட் இதை தவிர்க்கிறதுக்கான ஒரு முறை ஆயுர்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா பஞ்சகர்மா அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. பஞ்சகர்மா அப்படின்னு சொல்லும்போது வருஷா வருஷம் உடலை வந்து முழுமையாக நம்ம சுத்தப்படுத்துகிறோம். எப்படி வந்து வண்டியை வந்து ஆயிரம் கிலோமீட்டர் போச்சுன்னா நீங்கள் சர்வீஸுக்கு விட்றீங்க ஒரு நாள், அதை ஃபுல்லாக ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். அப்போ தான் அந்த வண்டி வந்து பத்து வருஷம் உங்கள் கூட நிற்கும். பத்து மடங்கு வேலை செய்யக்கூடிய இந்த உடலை நம்ம வந்து நம்ம சுத்தமே படுத்துறது இல்லை. ஸோ அதுதான் ஆயுர்வேதத்தில் இந்த panchakarma, loose motion therapy, vomiting therapy, enema program, இந்த மாதிரி பஞ்சகர்மாங்கள் இருக்குது. இது மூலியமாக நம்ம சுத்தப்படுத்தும் போது இந்த மாதிரி cancer மாதிரி பெரிய பிரச்சனைகளை நம்ம வராமல் தவிர்க்கலாம். அப்படியே வந்தால் கூட நம்ம வேறு லெவல்லையே குணப்படுத்திடலாம்.
சார், அதே மாதிரி இந்த பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோயின்னு சொல்லி வருது இல்லை சார், அதுக்கான காரணம் என்ன சார்? ஒரு உணவு முறையா இல்லை ஆல்ரெடி இருந்த அவங்க பாட்டி தா பாட்டி அம்மா அந்த மாதிரி ஏதாவது இருந்து இந்த வாழையடி வாழையாக வருதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் சார் இப்போ?
டைட் க்ளோத்திங் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு பேராமீட்டர் இன்னைக்கு. ஸோ முன்னாடி இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் அட்டையர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இன்றைக்கி நிறைய நம்ம இறுக்கமாக நம்ம இருக்கோம். அதே நேரத்தில் உடலுடைய சூடு கூடிய பல மடங்கு ஏறி இருக்கு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி மு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எந்த அளவுக்கு பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணமோ இன்றைக்கி நம்மளால் மெயின்டைன் பண்ணுற முடியறதில்ல. ஒன் குளோபல் வார்மிங் அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. அதே நேரத்தில் நம்மளுடைய சாப்பாடு பழக்க வழக்கங்களையும் முக்கியமான மாற்றங்கள். ஸோ இதனால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த பிரெஸ்ட் கேன்சர்ஸ் அண்ட் அதர்.
அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது நம்மளோட ஆடையுமே நம்மளோட உடம்புக்கு வந்து ஒரு சில பாதிப்பு வந்து ஏற்படுத்தும் போது சார். அப்போ இந்த பிறந்த குழந்தைக்கு ஒரு அஞ்சு மாதம் ஒரு பத்து மாதம் இல்லை ஒரு ஒன்றரை வயசுக்கு அப்புறம் ஓகே இந்த குழந்தைக்கு வந்து ஏதோ cancer இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்களா சார்?
கண்டிப்பாக
அந்த குழந்தை பிறக்கும் போது எப்படி அந்த cancer ன்ற ஒன்று வந்து உருவாகுது அந்த இடத்துல?
ஆயுர்வேதத்தில் இந்த கர்ப்பிணியாக இருக்கிறவங்க ஒம்பது மாதம் ஒம்பது விதமான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றது விவரமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாமே இந்த மாதிரி விஷயங்களை மனசில் வச்சுட்டு தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபாஸ்ட் மூவிங் லைஃப்பில் ஆணுடைய ஆரோக்கியமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, பெண்ணுடைய ஆரோக்கியமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரும்போது உருவாகக்கூடிய அந்த பேபி கூட முழுமையாக ஆரோக்கியமாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் பிளானிங்கில் இறங்கி ஒரு நைன்டி டே ஃபர்டிலிட்டி சேலஞ்ச் அந்த மாதிரி வந்து ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு நாம் கொஞ்சம் முன்கூடியே பிளானிங்கில் இறங்கணும்னா குழந்தைகளுக்கு வரக்கூடிய பலவிதமான பாதிப்பை நம்மளால் குறைக்க முடியும்.
சார், இந்த கேன்சருக்கு வந்து ஆயுர்வேதிக்கில் வந்து என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுப்பாங்க சார்?
முக்கியமாக நான் அப்போவே சொன்ன மாதிரி சுத்தி அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். First stage, second stage, third stage இது மூணுத்துலேயுமே சுத்தியோடு சேர்ந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஆர்கன், இப்போ பேங்க்ரியாஸ்னா பேங்க்ரியாஸ், பிரெஸ்ட்னா பிரெஸ்ட்டு, வாயினா வாய், த்ரோட் cancer, இந்த மாதிரி பல விதமான இது இருக்குது. ஏன்னா பாடுறவங்களுக்கெல்லாம் த்ரோட் cancer இந்த மாதிரிலாம். ஸோ அதுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி மருந்துகளை நம்ம கொடுத்து எதிர்ப்பு சக்தியும் பலப்படுத்தி விடுறோம். பெரிய பெருசாக இருக்கக்கூடிய கட்டிகளையும் நம்ம வந்து குறைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஆயுர்வேதத்தில் இதுக்கு சிகிச்சை பண்ணுறோம்.
சார், இப்போ ஒருத்தருக்கு வந்து cancer இருக்குன்னா ஒரு நாலு ஸ்டேஜ் வரைக்கும், மூணு ஸ்டேஜை தாண்டினதுக்கப்புறம் இப்போ பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் cancer ஸ்பெஷாலிட்டிஸ்ட்லாம் வந்து இல்லை முடியலைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஆயுர்வேதிக் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இங்கேயோ இல்லை கேரளாவோ ஏதோ இடத்துல போய் காட்டுறாங்களா சார்? ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கொண்டு வந்தால் இதை வந்து க்யூர் பண்ண முடியுமா சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியும். ஃபஸ்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் கேன்சர்லலாம் எங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்ஸ் நாங்கள் எல்லாமே சேர்ந்து நிறைய மாற்றத்தை கொண்டு வரைக்கும். இன்றைக்கி கூட அவங்க வந்து டாக்டர் நீங்கள் இல்லைன்னா அந்த நேரத்தில் என்னால் இந்த ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணியிருக்க முடியாது, ரொம்ப நன்றின்னு இந்த பக்கம் வந்து போகும்போதெல்லாம் ஒரு ஹலோன்னு சொல்லிட்டு போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை அவங்களுடைய வாழ்க்கையிலையும் சுற்றி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையிலையும் எங்களால் கொண்டு வர வந்த முடிஞ்சிருக்கு.
சார், அதே மாதிரி இப்போ ஸ்மோக் பண்ணுறாங்க சார். ஒருத்தர் ஸ்மோக் பண்ணுறாரு, ரெண்டு பேர் கூட நிற்கிறாங்க. இப்போ அந்த ஸ்மோக்கிங்கை வந்து அந்த ஒரு காற்றை வந்து இவங்க சுவாசிக்கிறதுனால இவங்களுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம்லாம் கிரியேட் ஆகும் சார்? இப்போ
உங்களுடைய கேள்வியிலேயே பதில் இருக்குது. ஸோ லங் cancer வந்து ஒரு காமனான ஒரு விஷயம். பட் எல்லாமே கேன்சரில் போய் முடியணும்னு அவசியம் கிடையாது. அங்கே வந்து நியூமோனியா இல்லை வந்து fibrosis of the lung. Actually smoke பண்ணுறவனுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் என்னென்னா பின்னாடி ஃபில்டர் இருக்குது. ஆனால் பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பேருக்கும் ஃபில்டரே இல்லை, டைரெக்டாக அந்த புகையை வந்து அவங்க பிடிக்கிறாங்க. ஸோ ஆக மட்டும் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த ஸ்மோக் பண்ணுறவர் வந்து அதை அவாய்ட் பண்ணி கூட இருக்கிறவங்கள பற்றி பற்றி யோசித்தாலும் நல்லது. ஏன்னா இன்னைக்கு பொதுவாக நம்ம வந்து சொசைட்டிக்காக நிற்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
இந்த உணவு பழக்கம் அப்படிங்கிறது கேன்சரை வந்து உண்டாக்குமா சார்?
அதாவது இன்னைக்கு லேட்டஸ்ட் ரிசர்ச் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த barbecue, over cooked food, under cooked food, இது எல்லாமே வந்து ஒரு cancer காசிங் ஏஜெண்ட்டாக கூட பார்க்குறாங்க.
அதே நேரத்தில் இந்த காய்கறிகள் இதுக்கெல்லாம் நம்ம வந்து ப்ரிசர்வேட்டிவாக யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் கூட ஒரு cancer காசிங் ஏஜெண்ட்டாக கூட பார்க்குறாங்க. பட் எதுலேயுமே வந்து ஒரு உறுதியான முடிவு அப்படின்றது இன்னும் வரலை. பட் எல்லாத்துலேயுமே வந்து ஆராய்ச்சி ஓடிட்டுக்கு தான் இருக்குது. ஸோ எதுவுமே அளவுக்கு மீறி போகும்போது தான் பிரச்சனையை உருவாக்குறது. அதனால அப்பப்போ நம்ம உடம்பை சுத்தப்படுத்தணும் அப்படின்னாலே பிரச்சனையை வந்து வேரோட நம்ம வந்து நிப்பாட்டிக்கலாம்.
சார், இந்த ரத்த அந்த வாழையடி வாழைன்னு நான் சொன்னேன் சார், அதே மாதிரி ரத்தத்து மூலயமா வந்து இன்னொருத்தவங்க இப்போ தாத்தாக்கு இருக்குது அதனால அது பேரனுக்கு வந்திருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை வந்து அப்பாவுக்கு இருக்குது அதனால வந்து பையனுக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்பாவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அது பையனுக்கு வரப்போகுன்றதுக்கு முன்னாடி அதை வந்து ஸ்டாப் பண்ண முடியுமா சார்? இப்போ
ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியும் இன்னைக்கு. அதனால தான் இந்த நிறைய ஹெரிடேட்டரி ஸ்டடீஸு, டிஎன்ஏ ஸ்டடீஸ் இந்த மாதிரி எல்லாம் நிறைய படியாக நடந்துட்டுருக்கு ஆங்கில மருத்துவத்தில் கூட. நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி முன்கூடியே தெரிஞ்சவங்களுக்கு தேவையான வழிமுறைகள் சாப்பாடு விஷயத்துலையும் லைஃப் ஸ்டைல் விஷயத்துலையும் இதை பண்ணிங்கனாலே அந்த கேன்சரை தூண்டி விடக்கூடிய எந்த விஷயமும் சுற்றி இருக்காது. அப்போது cancer கண்டிப்பாக வளராது.
ஸோ இப்போ இந்த கேன்சரை பற்றின ஒரு முன் அறிவிப்போ இல்லை அறியாமையோ இருக்க மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க சார்?
அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக ஒரு சுத்தி அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை நம்மளால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடிஞ்சது அப்படின்னாலே நம்ம ஜெயிச்சிடலாம். நானே இது என்னுடைய ஒன்பதாவது வருஷம் ஏதாவது ஒரு ரீதியில் நான் வந்து உடலை வந்து சுத்தப்படுத்திகிட்டே இருக்கேன். ஸோ இப்போது நான் அதோடைய பலனை வந்து பார்த்துட்டு இருக்கேன். நீங்களும் அதை பலனை பார்த்தீங்கன்னா நீங்களும் தொடர்ச்சியாக அந்த ஒரு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க.
Thank you so much sir. நிறையா விஷயம் எங்கள்கிட்ட ஷேர் பண்ணீங்க. ஸோ நன்றி sir. Thank you sir.
Thank you so much.
This summer, meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.